வணக்கம். கோவை சிறுவாணி ப்ராப்பர்ட்டிஸ் சேனல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலரான அப்டேட் வந்துட்டுருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த காலி இடம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் காமாட்சிபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு ஏரியா இருக்குங்க. அந்த ஏரியாவில் காமாட்சிபுரம் ஆதீனம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கோயிலுக்கு பக்கத்தில் 2.5 சென்ட்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. காமாட்சிபுரம் ஆதீனத்துக்கு பக்கத்துலைங்க. ஒரு சென்ட்டுடைய விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா 11 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இது வந்து வடக்கு பார்த்த சைட்டு, 2.5 சென்ட்டுங்க. காமாட்சிபுரம் கோயிலுக்கு தொட்ட மாதிரி இருக்கிற சைட்டு. இந்த இடம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் காமாட்சிபுரம் ஏரியாவில் நீங்கள் இடம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் உங்கள் இடத்தையோ வீடு காலி மனை வந்து விற்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.